ஓம் ஸ்ரீ பதினெட்டாம் படி கருப்பண்ண சாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன்னுடைய உறவுகள் உனக்கு செய்த ஒரு மிகப்பெரிய காரியத்தை பற்றி தான் சொல்ல வந்திருக்கிறேன். இந்த அப்பன் சொல்வதை முழுமையாக கேட்கின்ற அளவிற்கு உன்னிடத்தில் தைரியம் இருக்கிறதா என்று ஒரு முறை நீ யோசித்து விடு. என் குழந்தையே, இந்த வாழ்க்கையானது எந்த ஒரு நேரத்திலும் வாழ வேண்டும் என்ற நம்பிக்கையை மட்டுமே கொடுப்பதாக இருக்க வேண்டும். ஒரு நாளும் இந்த வாழ்க்கையின் மீது உனக்கு இருக்கின்ற நம்பிக்கையை குறைத்துவிடக்கூடாது. நீ எதை எதிர்பார்த்தாலும் சரி, அது எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, அதிலிருந்து உனக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன என்பதையெல்லாம் என் பிள்ளை எப்பொழுதும் தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களும் உன்னை சுற்றி இருக்கின்ற உறவுகளும் உனக்கு என்ன செய்கிறார்கள், என்ன கஷ்டத்தை கொடுக்கிறார்கள் என்பதை நீ அறியாமல் இருந்து விட்டாயானால் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல துன்பங்கள் தான் உனக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். பல கஷ்டங்கள் எல்லாம் உன்னை சூழ்ந்து ஆட்டி படைத்து கொண்டேதான் இருக்கும். துன்பத்திற்கு காரணமானவர்களை நீ கண்டுபிடித்து விட மாட்டாய். இந்த துன்பத்தை எல்லாம் எதற்காக உனக்கு கொடுக்கிறார்கள் என்பதையும் நீ அறிய மாட்டாய். பிள்ளையே, அப்பன் சொல்வதை கேட்பதற்கு நீ தெளிவாக இருக்கிறாயா? ஆம் அப்பனே, நான் தெளிவாகத்தான் இருக்கிறேன் என்று நீ சொன்னாயானால் உன் அப்பன் கருப்பனுக்கு அதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இல்லாது போனால் என் பிள்ளை நிச்சயமாக உன்னை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். நீ செய்கின்ற தவறு என்ன என்பதை தெரிந்து கொண்டு உன்னை சுற்றி இருக்கின்ற உறவுகள் உனக்கு செய்கின்ற விஷயத்திலிருந்து உன்னை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். இதுவெல்லாம் அவ்வளவு சாதாரணமான காரியமல்ல. யார் வாழ்க்கையிலும் புகுந்து கெடுதலை நினைக்க வேண்டும் என்று நினைப்பதும், ஒருவரின் வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்று நினைப்பதும் வஞ்சக எண்ணம் இருந்தால் மட்டும்தான் இது போன்றெல்லாம் செய்ய முடியும். தெரியுமா? இவர்களுக்கு எந்த அளவிற்கு உன் மீது வஞ்சக எண்ணம் இருப்பதால் தான் உன் வாழ்க்கையில் உனக்கு பல சோதனைகளை எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, கருப்பன் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்லும்போது அதை உணரத் தெரியாத பிள்ளைகள் ஒருபொழுதும் இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டத்திலிருந்து மீண்டு விட முடியாது. தன்னை சுற்றி நடக்கின்ற சூழ்ச்சிகள் அத்தனையுமே நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு நாளும் தெரிய போவது இல்லை. உன்னோடு நான் இருக்கின்ற இத்தனை நேரங்களிலும் உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் வாழ்க்கைக்கு எது முக்கியம், எதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை பார்த்து பார்த்துதான் உன்னிடத்தில் சொல்லி உன்னை வழிகாட்டி கொண்டிருக்கின்றேன். அதற்கு ஏற்றது போல உன்னுடைய மனநிலையிலும் பல மாற்றங்களை எல்லாம் நீ கொண்டு வருவதற்கு தயாராகிவிட வேண்டும். பிள்ளையே, உன்னுடைய உறவினர்கள், உன்னுடைய குடும்பத்தை சேர்ந்த சில நபர்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடத்தியதை இன்று நான் உனக்கு தெளிவாக சொல்லிவிடுகின்றேன். நான் சொல்லிவிட்ட பிறகாவது இவர்கள் யார் என்று தெரிந்து கொண்டு இவர்களிடத்திலிருந்து நீ ஒதுங்கி இருக்க பழக வேண்டும். என் குழந்தையே, இவர்கள் சர்வ சாதாரணமாகவெல்லாம் உன்னை வாழ விட்டு விடவில்லை. உன்னுடைய வாழ்க்கையில் வேண்டுமென்றே பல கஷ்டங்களையும் துன்பங்களையும் இவர்கள் கொடுத்து கொண்டேதான் இருக்கிறார்கள். இவர்கள் செய்ததையெல்லாம் முழுமையாக சொன்னால் நிச்சயமாக நீ நம்பக்கூட மாட்டாய். உன்னுடைய கண்ணீரை காண்பது மட்டுமல்ல, உன்னுடைய உயிரே போக வேண்டும் என்று நினைப்பதும், உன்னுடைய உயிர் போனால் நாம் கைகொட்டி சிரிக்க வேண்டும், நாம் வெடி வெடிக்க வேண்டும் என்று அவர்கள் நினைத்ததும் உனக்கு தெரியுமா? என் பிள்ளையே, இப்படியெல்லாம் கூட இவர்கள் நினைப்பார்களா என்று நீ யோசித்து இருக்க மாட்டாய். இப்படியெல்லாம் இவர்கள் நினைத்து உனக்கு கெடுதலை கொடுத்திருக்கிறார்களா என்று நீ யோசித்து இருக்க மாட்டாய். ஆனால் இவர்கள் நினைத்தது எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கவில்லை என்பதுதான் இங்கு மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம். யாரால் இதுவெல்லாம் நடக்கவில்லை, எதனால் உனக்கு இந்த தீங்கு நடக்கவில்லை என்று நீ யோசிக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இருந்த உன் அப்பன் கருப்பண்ணசாமி இப்பொழுது உனக்கு நடக்கின்ற எல்லா விஷயங்களை பற்றியும் சரியாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன் அல்லவா? என் தங்கமே, அப்பன் சொல்வது போல உன் வாழ்க்கையில் இந்த அடையாளத்தோடு ஒரு உறவு இருக்கிறதா என்று நீ சிந்தித்துப்பார். என் பிள்ளையே, உன்னுடைய குடும்பத்திற்குள் எப்பொழுதுமே கலகத்தை மூட்டிக் கொண்டிருக்கின்ற ஒரு உறவானது உன்னுடைய உடன் பிறந்த உறவுகள் கூட சந்தோஷமாக இருக்கக்கூடாது, ஒருவருக்கொருவர் ஒற்றுமையாக இருக்கக்கூடாது. யாராக இருந்தாலும் இவர்கள் மன கஷ்டத்தோடு தான் இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றது. ஒருவருக்கொருவர் தவறான விஷயங்களை பற்றி பேச வேண்டும் என்று நினைப்பதோடு மட்டுமல்லாமல் நல்லபடியாக சென்று கொண்டிருக்கின்ற வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுத்துவிட வேண்டும் என்று சொல்லி மற்றவர்களை பற்றி உன்னிடத்திலும் உன்னை பற்றி மற்றவர்களிடத்திலும் தவறான விஷயங்களை எப்போதும் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். இது போன்றெல்லாம் மாற்றி மாற்றி ஒருவரிடத்தில் பேசிவிட்டால் இவர்கள் ஒற்றுமையாக இருந்துவிட முடியாது அல்லவா? ஒரு நல்ல காரியத்தில் கூட இவர்கள் பங்கெடுத்து கொள்ள முடியாது அல்லவா? பிரிந்தே இருக்க வேண்டும் என்றுதான் இவர்கள் நினைத்து கொண்டு இப்படிப்பட்ட சதி வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் பிரிந்து இருந்தால் எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் முழு மனதோடு திருப்தியோடு நடத்திவிட முடியாது. ஏதோ ஒரு குறை இருந்து கொண்டேதான் இருக்கும். அதை இவர்கள் கச்சிதமாக உன் வாழ்க்கையில் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எந்த நேரத்திலும் உனக்கான முழுமையான சந்தோஷம் உன் வாழ்க்கையில் கிடைத்துவிடக்கூடாது என்று அங்கே தெளிவாக எல்லா விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சில நேரங்களில் இது போன்ற மனிதர்களுடைய நல்ல குணங்களையும் தீய குணங்களையும் நீ கண்டறியத்தான் வேண்டும். அப்பொழுதுதான் இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற பல சூட்சமங்களை நீ வென்று மீண்டு வர முடியும் என்பதை மறந்து விடாதே. பிள்ளையே, இது நாள் வரையிலும் இந்த அப்பன் சொன்ன வார்த்தைகளை நீ நம்பிக்கையோடு கேட்டிருக்கின்றாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் அத்தனைக்கும் நீ நம்பிக்கையோடு ஒவ்வொன்றையும் சரியாக எதிர்கொள்ள வேண்டும். நல்ல நேரம் வரும் பொழுதும் நல்ல மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும் போதும் எல்லாம் நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் உன்னை சுற்றி வருகின்ற இது போன்ற தீய மனிதர்கள் முதலில் உன் வாழ்க்கையிலிருந்து விலக வேண்டும். உன்னை சுற்றி வந்து உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்ற இந்த ஆட்கள் எப்பொழுதுமே உன்னை நல்ல விஷயங்களை செய்ய இவர்கள் அனுமதிப்பது இல்லை. பிள்ளையே, நீ பட்ட இத்தனை கஷ்டங்களுக்கும் இவர்கள்தான் முழுமுதற் காரணமாகவும் இருக்கின்றார்கள். துன்பமான காலத்தில் தவிக்கும் பொழுதெல்லாம் உன்னுடன் இருந்து கொண்டு உனக்கு ஆறுதலை சொல்வது போலவும் உன்னுடனே இருந்து கொண்டு உன்னுடைய கஷ்டங்களை ரசிக்கின்ற உறவு இது. உன் முன்னால் பேசும் பொழுது ஒரு பேச்சும் உனக்கு பின்னால் நிற்கும் பொழுது வேறொரு பேச்சுமாகத்தான் இந்த உறவு இத்தனை காலமும் உன்னோடு பேசி பழகி கொண்டிருக்கிறது. என் பிள்ளையே, இப்படிப்பட்ட தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்களுக்கு நீ உன் இல்லத்தில் அடைக்கலம் கொடுத்திருப்பது எத்தனை பெரிய தவறு. உன்னால் இவர்களுக்கு ஒரு காரியம் ஆக வேண்டும் என்றால் எங்கிருந்தாலும் உன்னை தேடி ஓடோடி வருவார்கள். அதே நேரத்தில் அந்த காரியம் முடிந்து விட்டது என்றால் எந்த நிலையிலும் உன்னை பற்றி யோசிப்பது கிடையாது. இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து பல நல்ல விஷயங்களை அவர்கள் பெற்றுக்கொண்டு உன்னை கஷ்டப்படுத்துகிறார்கள் என்றால் அவர்களை நீ உடனடியாக அடையாளம் கண்டுகொள்ள வேண்டுமல்லவா? என் அன்பு குழந்தையே, இத்தனை நாளும் நீ பட்ட வேதனைகளும் நீ பட்ட சோதனைகளும் இனி நிச்சயமாக இனி உன்னை விட்டு நீங்கத்தான் போகிறது. இவர்கள் உனக்கு கொடுத்த துன்பங்களுக்கெல்லாம் இவர்கள் படப்போகின்ற வேதனைகளை நீ நிச்சயமாக உன் கண்கூடாக காணத்தான் போகின்றாய். இதற்கு பிறகும் இவர்களின் நல்லவர்கள் என்ற வேடம் உன்னிடத்தில் பலிக்காது. இவர்கள் பேசுகின்ற பேச்சிலிருந்து என்ன நோக்கத்தோடு உன்னிடத்தில் பேசுகிறார்கள் என்பதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டால் இனி எந்த தீமைகளும் உன் வாழ்க்கையில் உனக்கு பாதிப்புகளை கொடுத்து விடாது. என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.